உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் திரு இருதய பெருவிழா கடவுளின் அளப்பரிய அன்பை சுட்டும் இன்றைய வாசகம் இயேசுவின் திரு இதய பெருவிழாவுக்கு மிகவும் பொருத்தமாய் அமைகிறது. நம் இரக்கம் பொங்கி எழுந்து துடிக்கிறது. ஓசே பதினொன்று எட்டு என்ற சொற்கள் இவ்வாசகத்தின் சுருக்கம். அளவு கடந்த அன்பு, இறை அன்பு அகலம், நீளம், உயரம், ஆழம் என்ன என்று அறிய முடியாத அன்பு இறை அன்பு. எபேசியர் மூன்று பதினெட்டு. அது தாயன்பு. இஸ்ராயேல் குழந்தையா இருந்தபோதே நாம் அவன் மேல் அன்பு கூர்ந்தோம். ஒசேயா பதினொன்று ஒன்று என்பது பெற்ற தாய்க்கு அன்பு வற்றி போகுமா? பால் குடிக்கும் குழந்தையை அவள் மறப்பதுண்டோ? அப்படியே அவன் தன் பிள்ளையை மறந்துவிட்டாலும் நாம் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டோம். எசாயா நான்கு பதினைந்து என்ற சொற்களை நினைவுக்கு கொணர்கின்றேனா? இந்த சொற்கள் நம்மை கொணர்கிறது அன்றோ? நம் மகன் என்றே இஸ்ராயலை நம்மை அழைக்கும் கடவுளின் அன்புதான் என்னென்னை. அவ்வன்பு மாணவன் மேற் பற்று கொண்ட ஆசான் அன்பு. பரிவு என்னும் கயிற்றால் அவர்களை பிணைத்து அன்பு கயிற்றால் கட்டி நடத்தி வந்தோம். ஒசேயா பதினொன்று நான்கு. அது சுட்டி காட்டும் சுட் கட்டி காத்து பராமரிக்கும் ஆயனின் அன்பு. அவர்கள் கழுத்திலிருந்து நுகத்தை அகற்றி அவர்கள் இளைப்பாறு செய்து உணவளித்தோம். பதினொன்று நான்கு. திருப்பாடல் இருபத்தி இரண்டு. அது ஓடோடி வந்து உதவும் நண்பனின் அன்பு. பதினொன்று எட்டு. அது தாளாட்டி பாலூட்டி வளர்க்கும் செவிலியின் அன்பு. பதினொன்று மூன்று. இறைவனின் இவ்வன்பை இந்த வெவ்வேறு கோணங்களில் கண்டு இந்த அன்புக்கு பதிலன்பு காட்டுவோமா? அன்பே தகழியா, ஆர்வமே நெய்யாக, இன்புறு சிந்தை இடுதிரியா, நண்பு உருகி ஞானச்சுடர் விளக்கு ஏற்றுவோமா என்ற பூதத்தாழ்வாரை போல் வாழ்வளிக்கும் அன்பு இறை அன்பு. எப்ராஹிமை நாம் அழிக்க மாட்டோம் பதினொன்று எட்டு என்று கூறுவது இறை அன்பு. நீ பிழைத்திரு, வயல்வெளியில் வளரும் செடி போல் வளர்க எசேக்கியேல் பதினாறு ஆறு ஏழு என்று உரைப்பது இறை அன்பு. தம் மகனில் நம்பிக்கை கொள்ளும் எவரும் முடிவில்லா வாழ்வு பெறும் பொருட்டு தம் ஒரே பேறான மகனையே அளித்த அன்பு இறை அன்பு. யோவான் மூன்று பதினாறு. இது உயிர் வாழும் கடவுளின் அன்பு. எனவே பாவத்திலிருந்து, பயத்திலிருந்து, துன்பங்களிலிருந்து, துயர்களிலிருந்து, ஐயங்களிலிருந்து, அநீதிகளிலிருந்து நம்மை விடுவித்து நமக்கு முழு வாழ்வு அளிக்க வல்லது. உங்களை அழிக்கும்படி வரமாட்டோம் பதினொன்று ஒன்பது என்று கூறுவதிலே ஆண்டவருடைய பரிசுத்தமே, புனித தன்மையே, அவர் கடவுள், வெறும் மனிதன் அன்று பதினொன்று ஐந்து என்பன வெளிப்படுகின்றன. நமது அருள் வாழ்வு தன்மையும் நாம் பிறருக்கு வாழ்வளிப்பது வழித்தான் வெளிப்பட வேண்டும். துயரற்றோருக்கு, நோயாளிகளுக்கு, புறக்கணித்து ஒதுக்கப்படுவோருக்கு உதவுவதன் மூலம் நாம் பரிசுத்த கடவுளின் பிள்ளைகள் என காட்டுவோம். இரண்டாம் வாசகம் எபேசியர் இயல் மூன்று இறைவாக்கியங்கள் எட்டு பனிரெண்டு பதினான்கு பத்தொன்பது. கடவுளின் மீட்பு திட்டம் அவரது அன்பின் வெளிப்பாடு. இத்திட்டத்தை அவர் கிறிஸ்துவிலே நிறைவேற்றுகிறார். இக்கிறிஸ்துவின் அன்பு நம்மை ஆட்கொள்ள வேண்டும். இயேசுவின் திரு இதயம் கடவுளின் மீட்பு திட்டத்தை கிறிஸ்து வழி நமக்கு காட்டும் ஓரன்பு சின்னம். மறைபொருள் பணி. மறைபொருள் என்பது நற்செய்தியாகும். இந்நற்செய்தி என்னவெனில், கிறிஸ்துவுக்குள் புற இனத்தவரும் இறை மக்களோடு சேர்ந்து ஒரே உரிமை பேற்றுக்கு வாரிசுகள், ஒரே உடலின் உறுப்பினர், வாக்குறுதியில் பங்குடையோர் என்பதை. மூன்று ஆறு. இம்மறைபொருளுக்கு பவுலடியார் சாட்சியம் பகர்கிறார். நாம் ஒவ்வொருவரும் இச்சாட்சியம் பகர அழைக்கப்படுகிறோம். நம் நாட்டிலே இந்துக்கள், முஸ்லிம்கள், பிற மதத்தினரிடையே வாழும் நாம் இந்நற்செய்திக்கு சாட்சியங்களாக அமைய வேண்டும்.
நமது வாழ்வு வழி, உரையாடல்கள் வழி, ஜெபங்கள் வழி அன்பு கடவுளின் பிள்ளைகள் நாம் என்பது காட்டும்போது இச்சாட்சிய வாழ்வு நம்மில் உண்மைப்படும். சாதிய பூசல்கள், சமய பூசல்கள் இவற்றை அகற்றி எல்லோரும் ஓர்குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இறைவனின் மக்கள் என்று உணர்ந்து நடக்கும்போது தான் நாம் அந்த இறைவனின் மறைபொருளுக்கு சாட்சியங்கள் ஆவோம். இது கடினமாய் தோன்றலாம். பவுலடியாருக்கும் அவ்வாறே இருந்தது. எனினும் அவர் இறைமக்கள் அனைவரிலும் மிக சிறந்தவராய் இருந்தாலும் மூன்று ஒன்பது பத்து மனம் தளர்ந்து விடவில்லை. மூன்று பதிமூன்று இறைவனிடமிருந்தே துணிவு பெறுகிறார். மூன்று பனிரெண்டு இத்துணிவை நாமும் இறைவனிடம் வேண்டி பெறுவோம். பல் சமய உரையாடல்களில் பங்கு பெறுவோம். பிற சமயத்தாரோடு சேர்ந்து சமூக பணி செய்வோம். மக்கள் உரிமைகளுக்கு குரல் கொடுப்போம். இம்மறைபொருள் அடிப்படை அன்பே. கடவுள் மக்களிடையே வேறுபாடு காட்டாது அன்பு செலுத்துவது இம்மறைபொருளாயின் நாமும் இந்த அன்பினாலே தூண்டப்பட்டு அன்பிலே வளர வேண்டும். அன்பே உங்கள் வாழ்வுக்கு ஆணிவேரும் அடிப்படையாகவும் அமைவதாக. மூன்று பதினேழு என்ற பவுலடியாரின் சொற்கள் நம் உள்ளத்திலே பதிய வேண்டும். நீங்கள் அனைவரும் கடவுளின் மக்களாய் இருக்கிறீர்கள். இனி யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் உரிமை குடிமகன் என்றும் இல்லை. கிறிஸ்து இயேசுவுக்குள் நீங்கள் அனைவரும் ஒருவரே. கலாத்தியர் மூன்று இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு என்ற பவுலடியார் இக்கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் வாழ வேண்டும் என்கிறார். கிறிஸ்து உங்கள் உள்ளங்களில் குடிக்கொள்வாராக. எபேசியர் மூன்று பதினேழு. அவர் நம்மை தடுத்தாட்கொள்ளும் போது, நாம் அவரில் வாழும்போது, அவரது அன்பு கடந்த அன்பை, அவரது அளவு கடந்த அன்பை அறிய முடியும். கிறிஸ்துவனுடைய அன்பின் அகலம், நீளம், உயரம், ஆழம் என்னவென்று மூன்று ப பதினெட்டு உணர முடியும். அதை பின்பற்ற முயற்சி செய்ய முடியும். இவ்வாறு கிறிஸ்துவின் அன்பை உணர்ந்தறிந்து பின்பற்ற நமக்கு உதவி இல்லாமல் இல்லை.
தூய ஆவியாரே அன்பின் பிறப்பிடமே. கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு. நமக்கு வலிமையும் ஆற்றலும் தருவார். எபேசியர் மூன்று பதினாறு. இறையன்பை உணர்ந்து அதை பிறரன்பிலே காட்டுவதற்கான அருளை ஆவியாரிடம் வேண்டி கேட்போம். ஆவியானவரே நமக்கு உயிர் காட்டுவாராக. ஆவியானவர் காட்டும் நெறியிலே நடப்போமாக. கலாத்தியர் ஐந்து இருபத்தி ஐந்து. இதுவே இயேசுவின் திரு இதயத்திற்கு நாம் காட்டும் வழிபாடு ஆகும். மூன்றாம் வாசகம் நற்செய்தி யோவான் பத்தொன்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஏழு. வெள்ளிகளில் சிறந்தது பெரிய வெள்ளி. இதை நல்ல வெள்ளி என்றும் அழைக்கிறோம். காரணம், அன்று இயேசு தம் இரத்தத்தில் குளித்து நம்மை மீட்டார். பகைவர்கள் இயேசுவை பெரிய வெள்ளிக்கிழமையன்று சிலுவையில் தொங்கவிட்டனர். ஒருவன் கொலை செய்யப்பட வேண்டுமென்று தீர்ப்பு உண்டாகி தூக்கு மரத்திலே தூக்கப்பட்ட பிற்பாடு இரவிலே அவன் பிணம் மரத்திலே தொங்கி நிற்கக்கூடாது. ஏனெனில் மரத்திலே தொங்குபவன் கடவுளால் சபிக்கப்பட்டவன் என்பது இறை வாக்கு. இணைச்சட்டம் முப்ப இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. இதன்படி சனிக்கிழமை ஓய்வு நாள் தொடங்கும் முன் இயேசுவை சாகடித்து சவத்தை அகற்றும் நோக்கத்துடன் தான் அவரது கால்களை முறிக்க படை வீரர் வந்தனர். ஆனால் இயேசு ஏற்கனவே இறந்திருந்தார். எனினும் அவரது இறப்பை உறுதி செய்து கொள்ள படை வீரருள் ஒருவன் அவரது விலாவை ஈட்டியால் குத்தினான். இயேசுவின் இதயம் திறக்கப்பட்டது. நமக்காக காயப்பட்டு பிளக்கப்பட்ட இதயம் நமது வழிபாட்டு பொருள் என்பதை நினைவூட்டும் விழாவே திரு இருதய விழா. தெய்வத்தின் மனித இதயம். இயேசு தெய்வ திருமகனானதால் அவரது உடலின் ஒவ்வொரு உறுப்பும் வணக்கத்திற்கும் ஆராதனைக்கும் உரியது.
வேதனையில்தான் அன்பு பளிச்சிடுகிறது. மரணத்தில்தான் அதன் மகுடம் சூட்டப்படுகிறது. பலிக்குரிய ஆடென இயேசு கல்வாரிக்கு இழுத்துச் செல்லப்பட்டார். அங்கு சின்ன பின்னமாக சிதையுண்டு வேள்வி தீயிலே நமக்காக தன்னை பலியாக்கினார். தம் அன்பர்களுக்காக தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு யாரிடமும் இல்லை. யோவான் பதினைந்து பதிமூன்று. இந்த அன்பின் அடையாளமே ஊடுருவப்பட்ட இதயம். அதை பார்க்கும் பொழுதெல்லாம் அவரது அளவற்ற அன்பை நாம் நினைவு கூற வேண்டும். இயேசுவுக்காக எதையும் செய்ய தியாக அன்பாக நமது அன்பு மலர வேண்டும். நான் உங்களுக்கு அன்பு செய்தது போல் என்று இயேசு பலமுறை கூறியுள்ளார். அவரது அன்பின் ஆழம், அகலம், நீளம் ஆகியவற்றின் வெளித்தோற்றமே இயேசுவின் திரு இருதயம். என்னை அன்பு செய்த ஆண்டவரை நான் எப்படி அன்பு செய்கிறேன்? என்னாலும் ஏனையோராலும் அவருக்கு ஏற்பட்ட நிந்தை, அவமானம், நன்றி கெட்ட செயலுக்கு நான் எப்படி பரிகாரம் செய்கிறேன்? இறைவாக்கின் நிறைவு. பரிகார பலியாக ஒப்பு கொடுக்கப்படும் செம்மறி மாசு மறுவற்றதாய் இருக்க வேண்டும் என்பது மோயிசன் சட்டம். எந்த எலும்பும் முறிக்கப்படாது, அது முழுமையாக ஒப்பு கொடுக்கப்பட வேண்டும். தெய்வ திருமகனின் முன்னோடியே இந்த செம்மறி. இயேசுவின் எலும்புகள் முறிக்கப்படவில்லை, இவரது இதயம்தான் திறக்கப்பட்டது. ஆனால் நாம் தாவீதின் வீட்டார் மேலும் எருசலேம் மக்கள் மேலும் இரக்க உள்ளத்தையும் மன்றாடும் மனநிலையையும் பொழிவோம். அப்போது தாங்கள் ஊடுருவ குத்தியவனை நோக்குவார்கள். நோக்கி ஒருவன் தன் ஒரே பிள்ளையை பறிகொடுத்து விட்டு புலம்புவது போலும், இறந்து போன தன் தலைப்பேற்றுக்காக ஒருவன் கதறி அழுவது போலும் அவனுக்காக அழுவார்கள் என்ற இறைவாக்கு சகரியா பனிரெண்டு பத்து நிறைவேறியதாக யோவான் குறிப்பிடுகின்றார். தங்களை மீட்க வந்த மெஸ்ஸியாவை, மீட்பரை குத்தி குதறிவிட்டனர் பகைவர்கள். ஆனால் ஊடுருவப்பட்ட இதயத்தை ஏறிட்டு பார்த்து அழுது புலம்பி மன்னிப்பு வேண்டினால் அவரது அருளை பெறுவீர் என்ற உண்மையை கோடிட்டு காட்டுகிறார் சக்கரியாஸ். நமது பாவத்தால் ஆண்டவரின் இதயத்தை குத்தி திறந்தாலும் நமது மனத்தாப கண்ணீர் நமது பாவங்களை கழுவும் என்பதை நாம் உணர வேண்டும். சிலுவையில் துயில் கொண்டிருந்த கிறிஸ்துவின் விழாவிலின்று முழு திருச்சபை என்னும் வியத்தகு திரு அருட்சாதனம் பிறந்தது. இறைப்பணி என்னும் கொள்கை திரட்டு எண் ஐந்து. ஆண்டவர் இயேசு உயிர்த்த ஆண்டவரின் இதயம் நம் அனைவரையும் இருகரம் விரித்து அழைப்பதாக. ஆமேன்.